அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், விக்ம சோமுட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். ட்ரம்ப் அவர்கள் நேற்று செய்தியாளர் சந்தித்தார். சந்திக்கிறதுக்கு முன்பே ஒரு பரபரப்பு கிளப்பிட்டார். இந்த உலகத்துக்கு ஒன்று நான் அனௌன்ஸ் பண்ண போகிறேன், தயாராக இருங்க மக்களே அப்படின்னு சொன்னார். ஸோ அவர் சொல்கிறதுக்கும் இந்த சந்திப்பும் வந்து ஒரு தாக்குதல் வேறு நிகழ்த்தணும்னு சொன்னார் இல்லையா, அதை பற்றின ஒரு சிறப்பான தொகுப்பு. அப்படியே அதிலிருந்து கிளம்பணுன்னா சீனா வேறு விக்டரி பரேடுன்னு சொல்லிட்டு வி பரேடுன்னு சொல்லிட்டு தனது 80வது வருடத்தை மிக சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க இல்லையா, அங்கே அப்படியே போய் எட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூடிய மற்ற நிகழ்வுகளை பார்த்து முடிச்சிடலாம். ஏன்னா என்று உக்ரைன் மீது பெரிய தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. சரியான தாக்குதல் நிகழ்த்திட்டாங்க. அன்றைக்கி ஜெலன்ஸ்கி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். டென்ஷனாக என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஜெர்மனி அதை விட ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. அவங்களுக்கு டென்ஷன்னா பென்ஷன் கிடைக்குமான்னு நினச்சிடாதீங்க. சரி, அதனால் வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். அவங்க அமெரிக்க நேரப்படி ஒரு 2 PM நான் வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறேன்னு சொன்னாருங்க. யார்? ட்ரம்ப் அவர்கள். ஆனால் ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. உடனே மக்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு, தலைவர் வருவாரா வரமாட்டாரா, ஏற்கனவே உடம்பு வேறு சரியில்லை, கையெல்லாம் கொஞ்சம் அங்கே கருப்பாக இருக்குது, அதனால் அப்படி இப்படின்னு சொன்ன உடனே கரெக்டாக மனசு 20 நிமிஷம் தாமதமாக வந்து நின்றார். நின்ற உடனே மொதல் கேள்வி என்ன கேட்டாங்கன்னா, ஐயா உங்களை பற்றி தவறான தகவல் பரவிட்டுருக்கே, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, வகுத்து வலின்றாங்களே, நீங்கள் வேறு இறந்து போயிட்டுலாம் சொல்கிறாங்களே அப்படின்றதுக்கு எல்லாம் ஃபேக் நியூஸ், எல்லாமே ஃபேக் நியூஸ். ஒரு 2 நாள் வேலை செய்யலை, ஏதோ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தேன். பைடன் வந்து மாதம் கணக்காக எந்த வேலையும் செய்யாமல் இருந்தார். அவரெல்லாம் உயிரோடு இருக்கும்போது நான் எப்படிப்பா இறந்துருவன்ட்டார். கேட்டார் பாரு ஒரு கேள்வி, எப்படி பைடன் அவர்கள் மாதக்கணக்காக எந்த வேலையுமே செய்யாமல் போவார் வருவார் அப்படியே இருந்தார். அவரெல்லாம் இருக்கும்போது இந்த சாகர பொருளை கிளப்பலையா, நான் தான் சாகணுமா அப்படின்னு மனுஷன் டென்ஷன் ஆகிட்டார். இரண்டாவது கேள்வி, புடின் அவர்களும் சரி இங்கே சிஜிபிங் அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு மிகப்பெரிய ஒரு பரேடு நடத்துகிறாங்களே, அந்த பரேடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களை எதாவது அழைக்கலன்னு நினைக்கிறீங்களா? இல்லை அது நம்மளுக்கு எதிராக விடப்படுகிற எச்சரிக்கையானா ஏன் அதையே நம்ம எச்சரிக்கையாக பார்க்கணும்? அது எனக்கும் சிஜிபிங்க அவர்களுக்கும் நல்ல ஒரு குட் ரிலேஷன்ஷிப் இருக்குது. சீனா நீடஸ், சீனா எங்களுக்கு தேவைப்படுது, அவங்களுக்கும் நாங்கள் தேவைப்படுறோம். அதெல்லாம் நல்ல குட் ஃப்ரெண்டு தான் எனக்கு. அவர்கிட்ட இப்போ next couple of weeks next நான் பேச போகிறேன் அவர்கிட்ட. அதனால் சீனா எங்களுக்கு நிச்சயமாக தேவைப்படுதுன்றார். எப்படி இருந்த அமெரிக்கா இப்படி மாறி இருக்குது பார்த்தீங்களா? எப்படி இருந்த அமெரிக்கா சீனாவே பயங்கரமாக வெகுண்டு எழுவாங்க, தடைகளை போடுவாங்க, அப்படியே அடுத்தடுத்த எந்த பொருளும் கிடைக்காத அளவுக்கு பயங்கரமாக வெறி பிடித்த வேங்கையாக இருந்தாங்களே. ஆனால் திடீரென்று அமெரிக்காவுடைய நிலைப்பாடு சற்று மாறுகிறதா? இந்த மாற்றத்திற்கான காரணம் ஒருவேளை எஸ்சிஓ சம்மிட்டாக இருக்குமா? எஸ்சிஓ சம்மிட் என்ன உணர்த்துகிறது அமெரிக்காவென்றால், இதே நிலைப்பாடு விறுவிறுன்னு வெறி பிடித்த வேங்கையாக இருந்தீங்கன்னா, திரும்புகிற பக்கம்லாம் வரியை போட்டு சுற்றிட்டு இருந்தீங்கன்னா, கொட்டசாமி நீங்கள் மட்டும் தனியாக இருப்பீங்க, மீதி எல்லாம் ஒன்றா சேர்ந்துருவாங்க, கொஞ்சம் அலாட்டாயிரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எச்சரிக்கை கொடுத்துருப்பாங்க அலாட்டுக்குது. அதனால் அங்கே எனக்கு தேவைதான்ட்டார். அப்புறம் இந்தியாவுக்கு நீங்கள் அதிகமான வரி விதிக்கிறீர்களா அப்படின்னு கேட்கும்போது, இதுக்கப்புறம் நான் வரி விதிக்கலை, பேச்சுவார்த்தை நடத்திட்டுருக்கேன். ஆனால் இந்தியா, பிரேசில் இவங்கெல்லாம் பெரிய அளவுக்கு எங்களோட ப்ராடக்டை வரி விதிச்சிட்ருக்காங்க. ஃபார் அன் எக்ஸாம்பிள் ஹார்ட்லி டேவிட்சன் அங்கே நீங்கள் இந்தியாவுக்குள்ளே போய் வாங்கணும் அப்படின்னா 200% வரி விதிக்கிறாங்க. உலகத்தில் எந்த நாடாவது பார்த்தீங்களா சொல்லுங்கள்? 200% வரியை விதித்து இப்படி பெரிய அளவுக்கு எங்கள் ப்ராடக்ட் மூலயமா வரி மூலமாக சம்பாதிச்சிட்ருக்குறாங்க. அதுக்கு முன்னாடி இருந்த ஸ்லீப்பி பைடன் சரியாக கண்டுக்காமல் இருந்தார். நான் தான் வந்து கண்டுபிடிச்சேன். கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் வரியெல்லாம் விதிச்சிருக்கிறேன். இப்போ தான் வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்கிறாங்க. ஹோப் இதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை நடத்தணும்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டே இருக்கார், உலகத்திலே நம்ம ப்ராடக்ட்டுக்கு அதிகமாக வரி விதிக்கிற ஒரு நாடு உண்டெனில் அது இந்தியா மட்டும்தான் அப்படின்ற. நாங்கள் எந்த ப்ராடக்ட் எடுத்துக்கிட்டாலும் சரி ஏகப்பட்ட வரி போடுறாங்க, முடியல எங்களால், அதனால் நாங்கள் பதிலுக்கு வரி போட்டிருக்கிறேன் அப்படின்னு அந்த இடத்துல ஒரு கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. சீனா, இந்தியா, பிரேசில் இந்த 3 நாடுகளுக்கும் அதனால் டேரிஃப் வந்து எப்போ போடுவேன் எங்கே போடுவேன்லாம் தெரியாது. பட் இப்போதைக்கு இல்லைன்ட்டார். ஆனால் இவர் செய்தியாளர்களை சந்திக்க சந்திக்க அங்கே ஷேர் மார்க்கெட்டை அடி அடின்னு அடி வாங்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி அமெரிக்காவுடைய பங்கு சந்தைகள் சரி மனசு ஏதோ பெருசாக அனௌன்ஸ் பண்ணுவார் போல் அப்படின்னு நினச்சோன்னா ஷேர் மார்க்கெட் அடி வாங்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன காரணம் அப்படின்னா, அது ரஷ்யா உக்ரைனுடைய நிலைப்பாடில் தன்னுடைய ஸ்டேட்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணார். புடின் அவர்கள் மீது பெருசாக நான் நம்பிக்கை வச்சேன், நிறைய நம்பிக்கை வச்சேன். பட் அந்த நம்பிக்கை வந்து இப்போ எனக்கு இல்லை. லாட் ஆஃப் விஷயம், நிறைய விஷயம் வந்து அலாஸ்காவில் பேசினார். ஆனால் இப்போ அதை நான் பொது வெளியில் சொல்லணுன்னு அவசியம் இல்லை. என்ன ஒரு 2 டைம் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஆனால் இந்த மாதிரி பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்கல. I never like this, என்னை டோட்டலி டிசப்பாயிண்டட், ரொம்ப ரொம்ப டிசப்பாயிண்டட் ஆகிட்டன்றாரு. மேபி இப்போ வெள்ளிக்கிழமை அது பேசிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க போகிறேன். அந்த நடவடிக்கை என்னென்னலாம் சொல்ல மாட்டேன். பட் பயங்கர ஸ்ட்ராங்காக பயங்கரமாக எடுக்க போகிறேன்ட்டார். அதனால் ஜெலன்ஸ்கி தரப்பில் போடுறா விசிலு அப்படின்னு ஒரு சந்தோஷம் மோடில் இருக்கிறாரு தலைவர். யார்? ஜெலன்ஸ்கி தரப்பில் இந்த டைலாக்கை கேட்டு அடுத்த ஸ்டெப் எடுக்க அந்த ஸ்டெப்பு என்னன்னு தெரில, அதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஜேர்னலிஸ்ட் இன்னொரு கேள்வியும் கேட்குறாங்க, தலைவரே ஒட்டுமொத்த ஸ்கையோட கண்ட்ரோலையும் நீ எடுக்கணும்னு நினைக்கிற அந்த சமயத்தில் உரசல்லா வண்டர்லயான் யார் ஐரோப்பாவோட கமிஷனர் பல்கேரியா இறங்கும் போது பார்த்தீங்களா, சம்பவத்தை கேள்விப்பட்டீங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் உயிர் தப்பிச்சிட்டாரு, இல்லைனா ஜிபிஎஸ் ஜாமை எங்கேயாவது போய் இடிச்சிருக்கோம், தப்பிச்சிட்டாங்கன்ற மாதிரி சொன்னோடனே பார்த்தேன். அதனால் ஒரு நைஸ் தலைவர், அருமையான தலைவர். நேட்டோ அதை பற்றி கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. நாங்கள் ஓவராலாகவே இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறோம். But very good, very good thing. இது நடந்தது நல்ல விஷயந்தான், வெரி ஹாப்பி தான். அப்போ தான் அவங்க அடுத்த கட்டத்துக்கு வருவாங்கன்ற மாதிரி வெரி குட் திங் அப்படின்னு சொன்னாரா இல்லை எதுக்காக அது சொன்னாருன்னு தெரில. You know something that's a good thing அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னார். If that happen to me I will very happy அப்படின்னு போட்டார். I did not very ஹாப்பின்னு போட்டிருந்தார். அது நடந்திருக்கக்கூடாதான், பட் நான் சந்தோஷம் அடையலைன்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். சரி, ஏதோ அவர் சந்தோஷம் இல்லைன்னு சொல்கிறாரு, திடீர்னு வெரி குட் திங் அப்படின்லாம் சொல்கிறாரு. சரி, இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வர்றாருன்னா, இதுக்கப்புறம் ஐரோப்பாவோட ஸ்கையும் நாங்கள் பாதுகாக்க வேண்டியது என்னுடைய கடமையும் கூட அப்படின்னு சொல்லிட்டார். ஃபைனலாக ஒரு வார்த்தை சொன்னார் பாரு, பொடேர்னு, அமெரிக்கா மட்டும் இல்லைன்னா அந்த உலகம் எப்பயே இறந்துருக்குமா. அமெரிக்கா தான் அந்த உலகத்தை கட்டி காத்துட்ருக்கு. இல்லைன்னா அதுக்காக தான் இப்போ நாட்டாம பொசிஷன் இருக்கிறார். இந்த உலகத்தையே கட்டி காக்கின்ற ஒவ்வொரு மனிதனமும் அழியாமல் காத்து கொண்டு மனிதனும் சந்தோஷமாக அந்த பூவுலகில் பூமலகன்ற சத்தத்தை கேட்டு ரிங்காரமாக ஒலித்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு அமெரிக்கா மட்டும்தான் காரணம். அடியின் தலைமை தாங்கி இருக்கிற மாதிரி அதுதான் காரணன்றார். எப்படி அமெரிக்கா மட்டும் இல்லைன்னா என்னால் அந்த உலகமே அழிஞ்சிருக்குன்றாரு. சரி, போதும் போதும், பொழுது வெடிஞ்சிருச்சு, எந்திரிச்சு வாங்க தலைவரே அப்படின்னு பக்கத்தில் யாரும் சொல்லாமல் இருந்தாங்களா என்னன்னு தெரியல. பட் இரண்டு விவகாரத்தை நம்மளால் பார்க்க முடியுது. புடினோட விவகாரம் அவருக்கு பிடிக்கல, இந்தியா வரி போடுற விஷயத்தையும் பிடிக்கல. ஷி ஜின்பிங் அவர்கள் வந்து இந்த விக்டரி பரேடுக்கு பண்ண விஷயம் அவருக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன் அப்படின்னா தனது எக்ஸ் தளத்துலையும் சொல்லியிருந்தார், நேர்லையும் சொல்லியிருந்தார். சீனா ஜனாதிபதி ஷி ஜின்பிங் வந்து நட்பற்ற நாடுகளுக்கு வந்து படையெடுப்பாளர்களிடமிருந்து தன் சுதந்திரத்தை பெறுவதற்காக இப்படி ஒரு அழைப்பு கொடுத்துருக்கிறாரு. உண்மையாகவே அமெரிக்கா வந்து சீனாவுக்கு அளித்த மகத்தான ஆதரவு வந்து மறந்துட்டார். ரத்தத்தையும் அவங்களுடைய வீரர்கள் நிறைய பேர் சீனாவுக்காக இழந்திருக்காங்க இந்த இரண்டாம் உலக யுத்தத்திற்காக. இது எல்லாம் மறந்துட்டு போயிட்டு அவங்கக்கிட்ட நீங்கள் சேர்ந்துருக்கீங்க, அதையும் கொஞ்சம் நினைவு கூர்ந்து பார்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நான் அந்த நன்றி கடன் என்றைக்குமே இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த விக்டரி பரேடில் எங்கள் மக்களோட இறப்பும் ரத்தமும் அடங்கியிருக்கிறது. ஆனால் எங்களை மதிக்காமல் படையெடுப்பாளர்களை நீங்கள் அழைத்திருக்கிறீர்கள் அல்லவா, அது எனக்கு பிடிக்கவில்லை அப்படின்னு கொஞ்சம் வெறிப்படுத்த வேங்கையாக பேசியிருக்கிறாரு. என்ன மிக முக்கியமான தாக்கல் நிகழ்த்தினாங்கன்னா, வெனிசுலாவிலிருந்து ஒரு போட்டு ஒன்று கிளம்பி வந்திருக்கிறது. அந்த போட்டை வந்து இவங்க அனலைஸ் பண்ணதில் கண்டிப்பாக ட்ரக் காற்றல் தான், போதைப் பொருளை தூக்கிட்டு வராங்க, இலையை போடுங்களேன்னு போட்டாங்க. 11 பேர் அந்த போட்டில் பயணித்தாங்க. 11 பேருமே ஆல்மோஸ்ட் இறந்துட்டாங்க. நிஜமாகவே அவங்க போதைப் பொருள் தான் கடத்த வந்தாங்களா இல்லை மீன் பிடிக்க வந்தாங்களான்றது இன்னொரு கேள்வி அந்த இடத்துல வரும். அது இனி பொறுத்து இருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணம் கூட. இனி மக்களை மீன் பிடிக்க கூட வந்துடாதீங்க, அமெரிக்கா போட்டு தள்ளுற மூடில் இருக்கிறாங்க. அங்கே ஒரு ஆள் வந்து ரஸ்கா குஸ்காலாம் இல்லை, இவர் வெனிசுலாவோட அதிபர் நிக்கோலஸ் மதுரா அவர்கள் வந்து இந்த அபகலிட்டா படம் மாதிரி சுற்றி வீரர்கள் நின்று, ஓ இவர் தலைவா விடு என்னை போய் அடிச்சுட்டு வரன்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் வெறியேற்றிட்டு இருக்காங்க. அவர் இப்போ தான் கூலாக ஒரு ஃபோன் ஒன்று காட்டுறாரு. இங்கே பாருங்கள், இது அவாய் ஃபோன், சீன அதிபர் கொடுத்தாரு எனக்கு, எந்த சேட்டலைட்டு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, சூப்பரான ஃபோனு, அருமையான ஃபோனு, இதை பயன்படுத்துங்க, என்னை அவங்களால ட்ராக் பண்ண முடியாத ஒரே காரணம் என்னென்னா இந்த ஃபோன் தான் அப்படின்னு அங்கே விளம்பரத்தில் நடிச்சிட்டு இருக்கிறாரு. யார்? நிக்கோலஸ் மதுரோ அவர்கள். நடிக்கலாம் இல்லை, அதை பற்றி ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கிறாருன்ற கூடுதல் தகவல். அதனால் அந்த ஏரியா ஃபுல்லாக கொஞ்சம் பதற்றமாகவே இருக்குங்க. வெனிசுலாவோட எல்லை பகுதியில் அமெரிக்கா எப்போனாலும் தாக்கல் நடத்துவாங்கன்ற ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை தொடர்கிறதா செய்யுது. அப்படியே நம்ம இந்த விக்டரி பரேடில் போய் கலந்துக்கலாம். சீனாவோட விக்டரி பரேடில் நிறைய அவங்க ஆயுதங்கள்லாம் டிஸ்பிளே பண்ணாங்க. அதை பற்றி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அதை பற்றி தெரிஞ்சு நம்ம என்ன போகிறோம், அவங்க அது நிஜமான ராக்கெட்டா இல்லை எல்லாம் பொம்மை செஞ்சு வச்சுருக்காங்களான்றது இன்னுமே ஊடகங்கள் சந்தேகத்தை கிளப்பிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம ரொம்ப டெப்த்தாக போய் கொடுங்க ரெண்டு கிழிச்சு பார்க்குறோன்னு கேட்க முடியாது. அந்த விக்டரி பரேடில் நீங்கள் அப்படியே அந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு விஷயம் புலப்படுகிறது. இந்திய பிரதமர் மோடியை தவிர மீதி எல்லாமே அங்கேயே இருந்து அப்படியே கலந்துக்கிட்டாங்க எல்லாருமே. இதில் இன்னொரு சிறப்பு அம்சம் என்ன பண்ணால், வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் தனது டாட்டரோடு வந்துட்டார், பொண்ணோட வந்துட்டார். வந்து மனுஷன் எல்லோரும் ஃப்ளைட்டில் வருவாங்க, மற்றது வருவாங்க, மனுஷன் இவர் மட்டும் அப்படியே ட்ரெயின் உயரடுக்கு பாதுகாப்போட ரயிலில் வந்து இறங்குறாரு. சும்மா ஜிகு ஜிகுன்னு இறங்கினோடனே கையில் சிகரெட்டோடு இறங்குறாரு. அவர் பாட்டு நின்று சிகரெட்டை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பாப்பா எங்கேப்பா போகணும் அப்படின்ட்டு போயிட்டு அடுத்த அடுத்த பேச்சுவார்த்தை அப்படின்னா சீனா கிட்ட தனிப்பட்ட முறையில் பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. இப்போ இங்கேயும் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இதெல்லாம் பார்த்தா ஐரோப்பாவுக்கு டென்ஷன் ஆகுமா ஆகாதா? ஏகப்பட்ட டென்ஷன். அமெரிக்காவுக்கு அதை விட டென்ஷன். ஏன்னா இவர் என்ன நினச்சிட்டு இருக்கிறாரு, இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வராங்க, தன்னுடைய தலைமையில் அந்த உலகத்தை காக்கணும்னு நினைக்கிறாரா, இல்லை எதுக்கு இவ்வளோ பேர்த்து கூட்டி வச்சிருக்கிறாரு? அர்மீனியா, அசர்பைசான் அப்படியே சுற்றி எல்லாத்தையும் அதான் இப்போ எஸ்சிஓ சம்மிட்டில் இந்தியாவை தவிர மீதி எல்லாமே கூப்பிட்டாங்க. பாகிஸ்தான் பிரதமர் ஷவாக் ஷெரீஃப்லாம் அங்கே இருந்தார். அப்படியே ஒரே பயங்கரமாக சந்தோஷமாக கை கொடுத்துட்டு இருந்தார். வா தலைவா வா தலைவா, சூப்பரான வெற்றி கொண்டாட்டம்ன்ற மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. இதில் இன்னொரு சிறப்பு சம்பவம் என்னென்னா, புடின் அவர்களும் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன்னும் ஒரே இதில் பயணித்திருக்காங்க, ஒரே காரில். இப்போ இந்திய பிரதமர் மோடி அவர்கள் போனாங்கல்ல, அதே மாதிரி இவருமே ஒரே காரில் பயணித்தார். ஒரு மணி நேரம் இண்டிவிஜுவல் மீட்டிங் ரெண்டு பேருமே. அந்த இண்டிவிஜுவல் மீட்டிங்கில் பெருசாக பேசப்பட்டது. அந்த மீட்டிங்கெல்லாம் முடியும் போது ரஷ்யாவுக்கு டஃப்பு கொடுத்துட்டாங்க. இந்த இடத்துல வந்து புடின் அவர்களே ஷாக்காகி பார்த்துருப்பாரு, யாருப்பா நம்மளுக்கே டஃப்பு கொடுக்குறாங்களே அப்படின்னு. அப்படி என்னப்பா டஃப் அப்படின்னா, ஏற்கனவே ஊடகங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, ஒரு பாத்ரூம் போனாலும் கக்காவை கொடுத்துக்கிட்டு போயிடுறாங்க, உச்சாவும் பேக் பண்ணிக்கிறாங்க, அவர் என்ன பண்ணாலும் எல்லாமே பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ அந்த வீடியோ பதிவு பாருங்கள். கிம் ஜாங் உன் அவர்கள் குடித்த டம்ளர் தூக்கிட்டு போயிட்டாங்க. அவர் உக்காந்த இடத்த எந்த தடையுமே இல்லாமல் அப்படி அழிக்கிறாங்க எல்லாத்தையும். யாரும் எதுவும் அது பண்ண தொற்று கூடக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாதுன்னு போட்டு பயங்கரமாக அழிச்சிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி அவர் எங்கெல்லாம் போய் உட்காராரு செய்கிறாரோ அதெல்லாம் பின்னாடியே ஒரு டீம் போதும், போயிட்டு தலைவர் எந்த சேர் உட்காந்தாரோ எல்லாம் போட்டு துடைக்கிற வேலையை பார்க்குறாங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க இவர் ஆனர். இதில் பெரிய ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை, தர்மத்திற்கே ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலை என்னவென்றால், ஒரு வீடியோ பதிவு பாருங்கள். அவர் ஆலியோ அவர்கள் வந்து பயங்கர கலக்கலக்கலன்னு பேசிட்டு இருக்கிறாரா, திடீர்னு புட்டின் அவர்கள் உள்ளே வராரா, உள்ளே வந்தவொடனே வேண்டா வெறுப்பா பிள்ளையை பற்றி காண்டாமிருகன்னு பேர் வச்ச கதையா வாப்பா கை கொடுப்பா அப்படின்னு கை கொடுத்துட்டு கம்முன்னு அந்த பக்கம் போயிட்டார். ஆக்சுவலாக பாருங்கள், அசர்பைசானுக்கும் இப்போ இவங்க ரஷ்யாவுக்கும் இப்போ ஆகலை. சும்மா போகிற இடத்துலலாம் அசர்பைசான் வந்து ரஷ்யாவை குறை சொல்லிகிட்டே இருக்கிறாரு, பயங்கரமாக திட்டிகிட்டே இருக்கிறாரு. அமெரிக்கா பக்கம் ரொம்ப ஸ்ட்ராங்காக சேர்ந்துட்டார். ஆனால் இன்னொரு விஷயம் பார்க்க முடியுது, அசர்பைசான் வந்து ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணது ஈரான் அதிபர் பெசஸ்கியன் அவர்கள்கிட்ட ரொம்ப நேரம் பேசினார். எல்லாருமே இந்த குரூப் ஃபோட்டோ எடுப்பாங்க. குரூப் ஃபோட்டோவில் மட்டும் எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னா கூட உங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்கிறாங்க. யார்? ஈரானுடைய அதிபர் பெசஸ்கியனும் அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்கிறாங்க, பேசி தள்ளிகிட்டே இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நிகழ்வுகள் அங்கே நடந்தது. ஸோ அந்த வெற்றி பரேடில் எல்லா ஆயுதங்களும் பெரிய அளவுக்கு டிஸ்பிளே பண்ணாங்க. அமெரிக்கா சொல்லிட்டாங்க, இதெல்லாம் எங்களுக்கு மிரட்டல்லாம் கிடையாது, நாங்கள் நட்பாக தான் பார்க்குறோம் அப்படின்ட்டாங்க. பத்திரிகையாளர் இருந்தாலும் தோண்டி தோண்டி கேட்குறாங்க, இல்லை இல்லை நீங்கள் மிரட்டலாக பார்க்குறாங்கன்னா ஒரு கட்டத்தெல்லாம் வெர்ஜ் ஆகிட்டு அவர் என்ன பண்ணிட்டார், ஏங்க எங்களுக்கு சீனா தேவை, சீனாவுக்கு எங்களுக்கு தேவை, அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தேவைன்ட்டார். அதான் ஒரு லாக் வச்சுட்டாங்களே, ரேர் எர்த் மேக்னெட் சீனா கிட்ட மட்டும்தான் இருக்குது, அது இல்லைன்னா அவங்க எல்லாமே லாக் ஆகிடுவாங்க. அதனால் இவங்கக்கிட்ட வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இப்போல்லாம் துதி பாடி தான் ஆக வேண்டும். இப்போ ஐரோப்பாவுக்கு தான் ஒரு டென்ஷன் ஆகுறாங்க. ஏன்னா தொடர்ந்து சீனா மீது அடுத்தடுத்து தடை விதிக்கிறதுனால அமெரிக்கா இப்படி கிராஸ் ரூட் போயிருமா அப்படின்ற பதட்டத்தில் இருக்காங்கன்றது கூடுதல் தகவல். தொடர்ந்து இந்த சைபீரியா பார்ட் 2னுடைய விஷயத்தை நம்ம நேற்று கூட பேசணும் இல்லையா, இரண்டு விவகாரத்துக்கு வந்து பெரிய செக் வைத்திருக்காங்க. ஒன்று, ஐரோப்பா வாங்கின ஒட்டுமொத்த கேஸையும் கொண்டு வந்து கேஸ் வந்து ரீடைரக்ட் பண்ணிட்டாரு ஒன்று. இரண்டாவது, சீனா வந்து பெருளவுக்கு அங்கே அமெரிக்கா கிட்ட வாங்கிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் அமெரிக்கா கிட்ட இருந்து எல்என்ஜி வாங்குறதுக்கான வாய்ப்புகளே இல்லை, கம்ப்ளீட்டாக மாற்றிட்டாங்க. ஸோ அவங்க ஐரோப்பா வைத்து அமெரிக்கா என்னெல்லாம் சாதிக்கணும்னு நினைத்தாங்களோ அது சீனா வந்து இவங்களுக்கு வாங்கிட்டாங்க. ஆனால் அந்த டிஃப்ரென்ஷியேட்டை வந்து நம்ம ஈஸியாக பிரிச்சிடலாம். ஐரோப்பா கிட்ட வாங்குறத விட அங்கே மக்கள் தொகை அதிகம் இல்லையா, இங்கே வந்து அதிகமான விஷயத்தை கவர் பண்ணியிருக்காங்க. அதாவது எக்ஸ்போர்ட் இம்போர்ட் வந்து சீனா கிட்ட அதிகமாக பண்ணுறாங்கிறது கூடுதல் தகவல். இன்னொரு விஷயம், சீனா வந்து 48 நாடுகளுக்கு விசா ஃப்ரீ ஆக்சஸ். இதுக்கப்புறம் இந்த நாடுகள்லாம் இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, புரூனியில் தொடங்கி ஐரோப்பா நாடுகளை பெரும்பாலும் கொடுத்துருக்காங்க. France, Germany, Italy, Spain, Netherlands, Malaysia, Switzerland, Ireland, நிறைய நாடுகளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க எல்லாமே விசா இல்லாமல் எதுவுமே இல்லாமல் சும்மா வந்து வாங்க சிஜிபிங் வாங்க ஒரு டீ குடிச்சிட்டு போகலான்ற அளவுக்கு வந்து எட்டி பார்த்துட்டு போகலான்ற சூழ்நிலை. சரி, இங்கே இப்படி இருக்க அங்கே உக்ரைன் மீது இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பெரிய தாக்குதல். இது வந்து ஆஃப் டே 1ஆம் தேதியும் 2ஆம் தேதியும் எடுத்த பதிவுங்குது. கியூ டார்கெட் வச்சது மற்ற பதிவு பார்க்க முடியுது. அப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆகஸ்ட் 28லேருந்து செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் யார், அமெரிக்கா, இங்கிலாந்து இவங்க எல்லாம் அந்த கிரீமியா பகுதியை பயங்கரமாக நோட்டம் பண்ணுறாங்க. பயங்கரமாக நோட்டமிட்டு ஒடிசா பகுதியிலிருந்து தாக்கல் நடத்துறதுக்கு அடுத்தடுத்த முயற்சிகளை மேற்கொண்டுட்டே இருக்கிறாங்க கடந்த 10 நாட்களாக.
அப்புறம் தரைப்படையில் பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே முன்னேறின பகுதியை உக்ரைன் ஹோல்டு பண்ணாங்க. மறுபடியும் ரஷ்யா வந்து அடித்து உள்ளே போயிட்டுருக்காங்க. அந்த அடுத்தடுத்த முன்னேற்றங்களும் பெரிய அளவுக்கு தெரிகிறது. சரி, தாக்குதல் அப்படின்னு பார்க்கும்போது ஜெலன்ஸ்கி தரப்பில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒரு 500க்கும் மேற்பட்ட தாக்குதல், ஒரு 500 ட்ரோன் அட்டாக், 24 மிசைல்ஸ், திரும்பிய திசையெல்லாம் தாக்குதல், பெரிய அளவுக்கான ஒரு ப்ரெஷர். அவங்க தாக்குதல் நடத்தாத பகுதிகளே கிடையாது. இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, எந்தெந்த சைட்லேருந்து ட்ரோன் வந்ததாக காட்டுறாங்க. அங்கே போலந்துடைய எல்லை பகுதி வரைக்குமே வந்தது. அதனால் போலந்து வந்து இந்த நேரம் என்ன பண்ணிட்டாங்கன்னா விமானத்தை ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இப்படி விமானத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டு விர் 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 விர்னு வச்சுட்டே இருந்தாங்க. வந்தால் தாக்கல் நடத்தலான்ட்டு எதுவுமே வராதனால கொஞ்சம் அமைதியாயிட்டாங்க. நல்ல வேளை ரஷ்யா தப்பிச்சுது, இல்லைன்னா அவ்வளோதான், போலந்துக்கிட்டலாம் சேர்ந்துட்டாங்கன்னா அவ்வளோதான், முடிச்சிடுவாங்க இல்லையா கதையை. அதனால் அந்த ஒரு சூழ்நிலை அவாய்ட் பண்ணிட்டாங்க. அங்கே ஜெலன்ஸ்கி ஜஸ்ட் மிஸ்ன்னு நினச்சிட்டாரு. கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் தள்ளி அந்த பக்கம் உக்ரைன் பக்கம் தாக்கல், சாரி போலந்து பக்கம் தாக்கல் நடத்தியிருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நினச்சிருப்பாரு. பட் இல்லை. ஆனால் உக்ரைன் முழுவதும் விடிய விடிய தாக்குதலை நிகழ்த்தியது ரஷ்யா. இவங்க பதிலுக்கு நேற்று 2 எண்ணெய் கிணறுகள் மீது தாக்கல் நடத்தினாங்க. இன்னும் நாங்கள் நடத்த போகிறோன்ட்டாங்க. இதெல்லாம் பார்த்த உடனே ஜெர்மனியுடைய சான்சலர் ஃப்ரைட் ரைஸ் என்ன பண்ணிட்டார், ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். ரொம்ப ரொம்ப டென்ஷன். இன்றைக்கெல்லாம் அவர் யாருக்கிட்டையும் பேசல, அவங்க வீட்டில் எல்லாத்தையும் தட்டி விட்டு கிளம்புங்க, நான் I leave me alone அப்படின்னு கத்திட்டாராம். ஏன் தலைவர் இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க, இருக்கிற நாலு முடிய விழுந்துற போது அப்படின்னு அவருக்கு ஆறுதல் சொல்லி, ரொம்ப கோபம் வேலைக்கு ஆகாது, கல்யாணம் பண்ணிட்டீங்கல்ல, இதுக்கு மேலே கோபம் வந்தால் ரொம்ப ரிஸ்க்கு தான் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அமைதியாக இருந்திருப்பார் போல். ஏன்னா அவர் சொன்ன வார்த்தைகள் அந்த மாதிரிங்க. இந்த உலகிலே, இந்த பூ உலகிலே ரொம்ப ஒரு மோசமான கொடூரமான டிக்டேட்டர் சர்வேதிகாரி யார் அப்படின்னா அது புட்டின் அவர்கள் தான். அதுக்கப்புறம் சீனாவுடைய ஷி ஜின்பிங் அவர்கள் தனிப்பட்ட முறையில் ரெட் கார்பரேட் கொடுத்து வரவேற்பு கொடுத்து 4 நாளாக டேரா போட்டு உட்கார வச்சிருக்கிறாருன்னா அவர் எப்படி ஏற்பட்ட ஆளாக பாரு. உலகத்திலே ஒரு சர்வதிகாரியை கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சிருக்கிறாருன்னா கிட்டத்தட்ட அவருக்கும் அதுதான் நிலைமை. இந்த மாதிரியான சூழ்நிலை அவர் ஒரு வார் கிரிமினலை கூப்பிட்டு நடத்தியிருக்கிறாருன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை, நெவர் எக்ஸ்பெக்ட் this அப்படின்றாரு. என்னமோ தெரியல, ரொம்ப ஏன் தலைவர் இவ்வளோ கோபமாக இருக்கீங்க, டென்ஷன் ஆக்குறீங்க அப்படின்னா நம்மளுக்கு தெரியாது. அது இங்கே எலெக்ஷன், இப்போ லோக்கல் பாடி எலெக்ஷன் வரப்போகுது செப்டம்பர் மிடில். அதனால் இது மாதிரியான ட்ராமாலாம் வரதான் செய்யும். பயங்கரமாக வெறி வரும், பயங்கரமாக எக்ஸலத்தை ஃபுல் பண்ணி வைப்பாங்க, அப்படி தான் இருக்கும். எலெக்ஷன் முடியட்டும், லோக்கல் பாடி எலெக்ஷன் முடிஞ்சால் கொஞ்சம் கூல்டவுன் ஆயிடுவார். ஆனால் பின்லாந்தினுடைய பிரசிடென்ட் ஸ்டப் அவர்கள் என்ன சொன்னார்னா, வார்ன் பண்ணியிருக்கிறார். எஸ்சிஓ சமிட்லாம் பார்த்துட்டு இங்கே பார்த்தீங்களா, இது வந்து தொடர்ந்தது அப்படின்னா நம்ம தனிமைப்படுத்தின மாதிரி ஆயிரும். நம்ம நினைக்கிறோம் ரஷ்யாவை தனிமைப்படுத்துகிறோம்னு சொல்லிட்டு நம்ம பெருசாக கேக்கை ஒட்டி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நிலமை அப்படி இல்லை. இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா நம்ம தனிமைப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இது அமெரிக்கா மிஸ் பண்ணிட்டாங்க, அமெரிக்கா பண்ணுற வேலை இது, எல்லாத்தையும் ஒன்று சேர்த்த வேண்டிய வேலையில் எங்கேயோ மிஸ் பண்ணிட்டாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டுமே வைக்கிறாங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட இறுதி பகுதியில் 3 விஷயத்தை பேசிடலாம். எஸ்சிஓவில் நிரந்தர உறுப்பினராக அசர்பைஜான் வந்து வீட்டு அதிகாரத்தை கொண்டு வந்து இந்தியா தடுத்ததுனால இந்தியா வேண்டுமென்றே எங்களை தடுத்துட்டாங்க அப்படின்னு அசர்பைஜான் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஏன்னா அங்கே பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் இவங்க பாகிஸ்தான் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு நாங்கள் உதவி செஞ்சதுனால அதை பழி தீர்க்கிற விதமாக இப்போ இவங்க நடந்துக்கிறாங்க, not good அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷபாக் ஷெரீப் அவர்கள் புடின் அவர்களை சந்தித்தார். புடின் அவர்களை சந்திக்கும் போது இந்தியா ரஷ்யாவுடைய நட்பு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை பற்றி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை நான் வரவேற்கிறன்ற மாதிரி சொன்னாங்க. நீங்கள் வரவேற்றாலும் சரி வரவேற்கலனாலும் சரி ஒன்றும் பண்ண முடியாதுன்ற இன்னொரு தகவலுமே கூட. நான் இன்னும் எங்களுடைய உறவுகளும் வந்து பெரிய அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்கிறாரு. பார்த்துங்க, அங்கே அண்ணன் டென்ஷன் ஆகிட்டு போகிறாரு. பெரிய அண்ணங்கிட்ட பர்மிஷன் வாங்கினீங்களா புடின் அவர்கள்கிட்ட பேசுகிறதுக்கு? அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக இருந்துக்கோங்க. சோமாலியாவில் அமைதி படைக்குழு, ஐநானுடைய அமைதி படைக்குழு ரொம்ப நாளாக இருந்தது. அவங்க கொஞ்சம் மக்களுக்கு தேவையான அடிப்படை உதவிகள், உணவுகள் எல்லாம் நிறைய விஷயம் வந்து ஏற்பாடு பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட்டு ரீசெண்டாக அமெரிக்கா வந்து ஐநாவுக்கான ஃபண்டு நிறுத்திட்டாங்கல்ல, அதனால் எல்லா வீரர்களையும் நான் திருப்பி வாங்க போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது சோமாலியாவில் மிகப்பெரிய ஒரு அடின்றாங்க. இன்னொன்று, சீனா இப்படியெல்லாம் போட்டு பயங்கரமாக காட்டிகிட்டு இருக்காங்க இல்லையா, வியட்நாம் அலர்ட் ஆகிட்டாங்க. வியட்நாம் எப்போ இருந்தே அலர்ட்டில் இருக்காங்க. ஒரு பெரிய ஒரு ரயில்வே ட்ராக்கே உருவாக்கியிருக்காங்களாம். இந்த ரன்வே, ரயில்வே ட்ராக் இல்லது ரன்வே, அது பக்கத்தில் இன்னொரு ட்ராக்குமே போயிட்டு இருக்காங்களாம். இது எல்லாமே சீனாவை என்கவுண்டர் பண்ணுறதுக்காக தானா. எந்த நேரத்தில் எப்போனாலும் போட்டு தள்ளுறதுக்கு தயாராக இருக்கணுன்ற அளவுக்கு பயங்கர அலர்ட்டாக இருக்காங்களாம். சரி, கலாட்டாவாக இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் விளையாட்டு செய்தியாக நினச்சி அதை முடிச்சுக்கிறோம் நாங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போட முடியாது, சாரி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம், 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 வணக்கம்.